மக்களவைத் தேர்தலுக்கான வரைவு தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி தயார் செய்துள்ளது. தேர்தல் அறிக்கை தயாரிப்பு தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம், வரைவு தேர்தல் அறிக்கை தயாராகியுள்ளதாகவும் காங்கிரஸ் காரிய கமிட்டி அதனை இறுதி செய்யும் என்றும் தெரிவித்தார். காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவிடம் வரைவு தேர்தல் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று ப சிதம்பரம் கூறினார்.
காங்கிரஸ் எம்பி RahulGandhi இன்று முக்கிய தேர்தல் வாக்குறுதியை வெளியிட திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடைபயணம் மேற்கொண்டுள்ள RahulGandhi இன்று மத்திய பிரதேச மாநிலம் பெட்னாவார் மாவட்டத்தில் பரப்புரை செய்யவுள்ளார். அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றவுள்ள RahulGandhi இளைஞர்கள் மற்றும் வேலைவாய்ப்பின்மை உள்ளிட்ட பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக பத்து வாக்குறுதிகளை அளிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் உடனிருப்பார் என்று தகவல்கள் கூறுகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.